Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதிர்காலத்தை பற்றி நினைக்கின்றாய். அதுவும் எதிர்காலத்தில் உனக்காக அமைத்து வைத்திருக்கும் வாழ்க்கை துணையை பற்றி நீ மிக மிக கவலைப்படுகின்றாய். என்னுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும்? என்னுடைய வாழ்க்கை துணை நான் நினைத்தது போல் இருக்குமா? எனக்கு இப்பொழுதுதான் வாழ்க்கை சரியில்லை, எதிர்காலத்திலாவது நான் நினைத்தபடி என் வாழ்க்கை அமையுமா? இப்படி நினைக்கின்ற குழந்தை இப்பொழுது வாழ்க்கை சரியில்லை என்று நீதான் சொல்கின்றாய். வாழ்க்கை சரியாகும், கவலைப்படாதே. எல்லா நாளும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கை சரியான அளவு உனக்கு தெரியாது, புரிகிறதா? நான் என்னுடைய பக்தர்களிடம், அனைத்து பக்தர்களிடமும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நிலையாக இருங்கள். எப்பொழுதும் கஷ்டம் வந்துவிட்டதே என்று சோர்ந்து விடாதீர்கள். காலம் உங்களை நிச்சயமாகவே நல்ல இடத்தில் கரை சேர்க்கும் என்று. ஆனால் நீங்கள் அனைவரும் என்ன செய்கிறீர்கள்? கஷ்டத்தை மட்டும்தான் நினைக்கிறீர்கள். எதிர்காலத்தில் வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், திருமணம் எப்பொழுது ஆகும், நமக்கான உறவு எப்பொழுது வரும் என்று அனைவரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அதனால் அது என எல்லாம் நினைத்து கவலைப்படாதீர்கள். உங்களை இவ்வுலகத்திற்கு கொண்டு வந்து நானே அனைத்து கடமைகளையும் சரிவர செய்து உங்களுக்கு பிடித்தமான உறவுகளை உங்களிடம் சேர்த்து நல்ல வளமான எதிர்காலத்தை உங்களுக்காக கொடுப்பேன். நான் கொடுக்காமல் எங்கும் போக மாட்டேன். என்னை எப்பொழுது வேண்டுமானாலும் கண்ணை மூடி பார்த்தால் நான் உங்கள் கண்ணுக்கு தெரிவேன். எத்தனை நபர்கள் இதை பயன்படுத்தியிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு என்னை நினைத்து அப்படியே ஒரு ஐந்து நிமிடம் அமர்ந்திருங்கள். எதையும் பற்றி யோசிக்க கூடாது. உங்களுடைய ஞாபகத்தில் இந்த சாய் தேவன் மட்டுமே இருக்க வேண்டும். அதனால் புரிந்து கொள்ளுங்கள், என்னை நீங்கள் நிச்சயமாகவே பார்க்கலாம். கண்ணை மூடிக்கொண்டு என்னை நினைத்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய அனைவருடைய கண்ணுக்கும் நான் தெரிவேன். இதை நீங்கள் ஒரு முறை வேண்டுமானால் முயற்சி செய்து பாருங்கள். அப்புறம் என்ன, தினம் தினந்தோறும் பார்த்து கொண்டு தான் இருப்பீர்கள். இதன்படியே உன்னுடைய துணையோ உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஏற்படும் நல்லது கெட்டதுகள் அனைத்தையுமே நான் சரி செய்து அதை நல்ல முறையில் வாழ வைப்பேன். மனதுக்குள் நினைத்து கொண்டு இருக்கும் நபரையுமே நான் நிச்சயமாக சேர்த்து வைப்பேன். ஆனால் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், யாரை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பும் அவர்களுடைய குணம் என்ன என்பதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நான் மாற்றி விடுவேன், நான் சரி செய்து விடுவேன் என்றெல்லாம் நீங்கள் மாற்றி விடுகிறீர்கள். சரி செய்து விடுவீர்கள் என்றெல்லாம் நினைக்காமல் உங்களுக்கு தகுந்தது போல நபர்களை தேர்ந்தெடுத்து அமோகமாக வாழ்க்கை துவங்குங்கள். என்னுடைய பேச்சையும் நீ கேட்க வேண்டும். ஆனால் என் குழந்தை அவளுடைய பேச்சை கேட்டால்தானே அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் சொல்கின்றேன், தயவு செய்து என்னுடைய பேச்சை கேளுங்கள். ஒரு முறை ஒரு நபருக்கு உனக்கு ஒரு வித விதத்தில் ஒத்து வரவில்லை என்றால் தயவு செய்து அது எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் ஒதுக்கி வந்து விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே கெடுத்து கொள்ளாதீர்கள். உங்களுக்காகத்தான் இந்த சாயப்பா உள்ளே. உங்களுடைய தவறுகளையும் சொல்வேன், நீங்கள் சரியாக நடந்து கொண்டாலும் சொல்வேன். எதுவாக இருந்தாலும் நான் இங்கு உங்களுக்காக சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன். அதனால் எதையும் கண்டு பயப்படாமல் நிம்மதியாக இருங்கள். உங்களுக்கான வெற்றி நாள் நிச்சயம் உங்களை தேடி வரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.